Welcome to South Indian Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பூண்டு மிளகாய் சட்னி. இந்த சட்னி வந்து ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். இது பூண்டு சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி சட்னியாக செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது நல்ல சூடான சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கிறேன். அதில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்றேன். இப்போ ஆயில் சூடாக இருந்தால் இப்போ நான் நூற்றி ஐம்பது கிராம் பூண்டு எடுத்திருக்கேன். இப்போ நான் வந்து இதை வந்து செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். அதனால தான் இவ்வளோ பூண்டு எடுத்துருக்கிறேன் நான். இப்போ நீங்கள் வந்து உடனே காலி பண்ணுறதா இருந்தால் வந்து பத்துலேருந்து பதினஞ்சு பல் பூண்டு எடுத்துங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இதை மிதமான சூட்லேயே வந்து நல்லா கலர் மாறி வர வரைக்கும் இதை வதக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் பூண்டு சட்னியோட டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், பூண்டு வந்து நல்லா கலர் மாறி வருது. இப்போ இந்த அளவுக்கு நல்லா மாறி வரணும். இப்போ பூண்டு கலர் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மாறி வந்திருக்கு. இப்போ எண்ணெய் வடிச்சிட்டு வந்து இதை வேற ஒரு பிளேட்டில் வந்து நம்ம மாற்றிடலாம். இப்போ எண்ணெய் வந்து நல்லா கம்ப்ளீட்டாக வடிச்சிடுங்க. இப்போ அதே எண்ணெயில் வந்து இப்போ நான் ரெட் சில்லி எடுத்திருக்கேன். ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு ரெட் சில்லி, ஒரு மூணு வந்து காஷ்மீரி மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ காஷ்மீரி மிளகாய் வந்து ஆப்ஷனல் தாங்க, இருந்தால் சேர்த்துங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இப்போ இந்த மிளகாய் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து கலர் மாறாத வறுத்து எடுத்துங்க. இப்போ இந்த அளவுக்கு வறுப்பட்டது போதும். இப்போ நம்ம பூண்டுலேயே வந்து இதை சேர்த்துடலாம். இப்போ அதே எண்ணெயில் வந்து நான் நூறு கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ இதையும் வந்து சேர்த்துடலாம். இப்போ நீங்கள் சின்ன வெங்காயத்துக்கு பதில் வந்து நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த அளவுக்கு வந்து சின்ன வெங்காயத்தில் வர டேஸ்ட் வந்து பெரிய வெங்காயத்தில் வராதுங்க. முடிஞ்ச அளவுக்கு பூண்டு சட்னிக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ சின்ன வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இதிலே வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு நான் புளி எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த புளியை வந்து இந்த வெங்காயத்திலே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த புளி சேர்த்துட்டு வந்து இந்த சூட்லேயே வந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதை வந்து நம்ம வேற ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். இதை நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம மிளகாய் மட்டும் சேர்த்து வந்து எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்க்காத அரைச்சி எடுத்துக்கலாம் பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன். இப்போ மற்ற பொருள் எல்லாமே சேர்த்துடலாம். இப்போ மற்ற பொருள் சேர்த்துட்டு ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. ஒரு எண்பது பர்சன்ட்டுக்கு அரைச்சா போதும். ரொம்ப நைஸாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இப்போ தண்ணி வந்து இதில் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எந்த அளவுக்கு சேர்த்துருக்குறோம் பாருங்கள், இந்த அளவுக்கு தான் தண்ணி சேர்க்கணும். இப்போ சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. இப்போ இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ தாளித்து இதோட சேர்த்துக்கலாம். இல்லைன்னா வந்து நான் செய்கிற மாதிரியே செய்யலாம். ஏன்னா வந்து நான் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால வந்து நான் இப்படி செய்கிறேன். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்றேன். இப்போ ஆயில் சூடு இருந்தால் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, அரை ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துடலாம். இப்போ இதிலே வந்து ஒரு மூணு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருங்க.
இப்போ இது நல்லா வந்து கலர் மாறி வரட்டும் நம்ம சேர்த்த பொருள் எல்லாமே. இப்போ கலர் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வ மாறி வந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்ச சட்னி இதோடு சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து நல்லா கலந்து விடுங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் இருந்தால் போதும், தண்ணி எதுவும் சேர்த்துறாதீங்க. இப்போ பாருங்கள், ஆயில் எல்லாமே நல்லா மேலே வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளுக்கு ஒரு சிம்பிளாக வந்து பூண்டு மிளகாய் சட்னி சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். இந்த சட்னி வந்து நல்லா சூடான சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்குங்க. இந்த சட்னி வந்து முக்கியமாக நல்லா சூடான இட்லிக்கு வந்து சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பூண்டு மிளகாய் சட்னி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சவுத் இந்தியன் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.